போராளியாக இருக்கக்குள்ள ரெண்டு காலில் அதாக்களும் வேலை கொடுத்தாரான்னா சும்மா இருக்க வச்சு சாப்பாடு கொடுக்கல. அண்ணன் இருந்தா இப்படியெல்லாம் ஆட்டி நான் ஹெல்ப் கேட்டிருக்கவே மாட்டேன்னு, ஆடே கை நீட்டி கேட்டிருக்க மாட்டேன். ஏதோ எனக்கு வேலை ஒன்று தந்துருப்பாங்கன்னா கை இழுத்துட்டு கையில் ஃபுல்லாக வெடினா இந்த கை தலை பின்னுக்கெல்லாம் ஃபுல்லாக வெடிங்க.
நீங்கள் அழாங்க, உண்மை அழாகிறேன். கையில் என்ன உங்களுக்கு? ஆ ஆ
அதுக்கு தான் நான் கிளினிக் போகணும்னு சொன்னேன்.
இதென்ன இதெல்லாம் என்ன படியா ரவுண்ட்ஸா?
எல்லாம் ரவுண்ட்ஸ் இங்கே ரவுண்ட்ஸ் இங்கே.
உங்களுக்கு இந்த கால் மட்டும் இருந்திருக்குமா இருந்து சொன்னால் இன்றைக்கு உங்களோட நிலைமை வேறையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைண்ணா, ஏக்கம் ஒன்று இருந்தால் கால் இருந்துக்குமா எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குன்னா ரெண்டு கை இல்லாத அண்ணன் என்ன பானம் ஓடுவார்.
ஆ கால் உங்களுக்கு போய் இப்போ இவ்வளோ காலமாகுது?
2009 போனது. 2009 3ஆம் மாதம் 17ஆம் தேதி ஆனந்தபுரம் பாக்ஸுக்குள்ளே.
ஆ எங்கே வச்சு? ஆ எங்கே சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் தர்மபுரம் என்ற ஒரு பகுதியை நோக்கி போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டத்தில் வந்து தன்னுடைய காலை இழந்து மிகுந்த அளவில் வந்து காயப்பட்டு இப்போ வந்து மிகவும் கஷ்டப்படுறதாகவும் மனைவி விட்டுட்டு போன நிலைமையில் வந்து 11 வயசில் ஒரு பிள்ளையும் வச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வரதாகவும் சொல்லியிருந்தார். அப்போ முன்னாள் போராளி என்றோன்னா எங்களுக்கும் போக முடியாமல் இருக்க முடியல. அப்போ நாங்களும் இன்றைக்கு வந்து அவரை தேடி போக போகிறோம். தேடி போய் அவருடைய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கலந்து ஆலோசிக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து அந்த முன்னாள் போராளிக்கு வந்து ஒரு 10,000 ரூபா உதவியை வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற இரவின் அண்ணா வந்து செய்கிறார். ஸோ அவருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலதிகமாக இந்த இவருக்கு உதவி செய்யணும்னு விரும்புகிறார்கள் வந்து உதவி செய்யலாம். இல்லாட்டிக்கு அந்த வீடியோ வந்து வெவ்வேறுபட்ட சொந்தங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக அவருக்கு உதவி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்க. வணக்கம் அண்ணா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம்.
ஓகே, இருந்து கேட்போமா?
ஆமாம்.
ஆ கவனம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அண்ணாவிட்ட வந்துட்டோம். இப்போ அண்ணாவோட பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதன் அடிப்படையில் வந்து அண்ணாவுக்கு தேவையான ஒரு உதவிகளையும் செய்து கொடுப்போம். வணக்கம் அண்ணா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா. ஆமாம்.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் துசாந்தன்.
துசாந்தனா.
ம் 36 வயசு.
ஓகே, எத்தனை வயசு உங்களுக்கு? 36 வயசா?
ம்
ஓகே, உங்களுக்கு இப்போ ஒரு கால் இல்லை, பார்க்கலாமா ஒருக்கா?
ஆமாம். ம் ம்
இந்த காலா? ஸோ ஓகே, இப்போ இந்த கால் உங்களுக்கு போய் இப்போ இவ்வளோ காலமாகுது?
2009 போனது. 2009 3ஆம் மாதம் 17ஆம் தேதி ஆனந்தபுரம் பாக்ஸுக்குள்ளே
ஆ எங்கே வச்சு? ஆ எங்கட அந்த போராட்டத்தில் வந்து கடைசியாக எதிர்த்தாக்குதல் நடத்திய பெரிய ஒரு தாக்குதல் ஆனந்தபுரம் சமரன்னு சொல்கிறேனே, பெரிய பெரிய தளபதிகள் எல்லாம் இறந்த இடம் தானே அது.
போராட்டம். ஆமாம் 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 ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அங்கே தான் உங்களுக்கு இதாகிடுதா?
ம்
அதுக்கப்புறம் எப்படி அந்த இடத்த விட்டு வெளியே வந்து நீங்கள் கால் போன அப்புறம்
ஒரு ஃப்ரெண்டு தான் என்னைய தூக்கி வாகனத்தில் தூக்கி கொண்டு வந்தது.
போட்டுதா?
நாங்கள் அந்த கடாப்பி என்ன நிற்கக்குள்ளே அதான் சொல்கிற பிரச்சனை இல்லை தான்.
ஆ சி இல்லை இல்லை சொல்லுங்க.
இந்த துக்காக விசாக்கெல்லாம் எல்லாம் செத்துட்டாங்க.
எல்லாம் அதுக்காக செத்துன்னு சொன்னீங்க.
அது அது லைனில் ஆமாம் தீவன விசாக்கெல்லாம் சாகுல இப்போ ஃப்ரெண்ட் தான் ஒரு கொஞ்சம் பேர் நாங்களா அதில் அப்படி வந்து சேர்ந்து அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்து பிறகு அப்படியே வந்து அப்படி பதவி எங்கெல்லாம் கூட ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அப்புறம் தடுப்புக்கு கொண்டு போனோம்.
துக்காக்கா, தீமன்னோ, விருசாக்கா எல்லாம். ம் ஆ ஆ
ம் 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 ம்
ஆ, தடுப்புக்கெல்லாம் போய் தானே வந்தீங்கண்ணே. சரி, அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு வந்து நீங்கள் தடுப்புக்கு போயிடுச்சு?
பிறகு தடுப்புக்கு போய் 2011 ரிலீஸ் ஆகின மைந்தை வந்து பிறகு ரிலீஸ் ஆகின அப்போ எப்படி அந்த ஊனமற்ற ஆக்கள் ரிலீஸ் ஆகக்குள்ள அந்த ம் ம் ஆமாம்.
ஆ, ரிலீஸ் ஆகிடும். ஓகே, வந்து திருமணம் முடிச்சிட்டீங்களா? ஆ, எத்தனையாவது வருஷம் முடிச்சிங்க?
2012. ம் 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 இல்லை,
2012 தடுப்பால் வந்தோன்னா முடிச்சிட்டீங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? பேர்சனல் எல்லாம் கிண்டுறோம் போல என்ன?
அப்படி இல்லை, வேறு அது வேறு அப்படி. ம் ம் நானும் மானும் இருக்கிறோம்.
ஆ சரி, ஓகே. இப்போ நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்களா? பிரிஞ்சு இப்போ நீங்களும் மகனுமா? இப்போ பிரிஞ்சு எவ்வளோ காலம்?
ம் ம் பிரிஞ்சு ஒரு 10 வருஷம் வரும்.
10 வருஷம் ஆகிட்டா பிரிஞ்சு?
ம் ம் தனியாக தான் இருக்கேன்.
இப்போயும் தனியாக தான் இருக்கிறீங்க?
அம்மா இருக்கிறாங்க, என்ன இருக்காங்க.
ஆ சரி. இப்போ உங்களோட இது வந்து எப்படி போய் கொண்டு இருக்கு? என்ன மாதிரி வேலைகள் என்ன செய்கிறீங்க?
ஒரு பட்டறையில் சும்மா வாட்ச்மேனாக வேலை செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதில் உரிய வருமானம் காணாது.
அப்படியா?
ம்
எவ்வளோ மாதம் வருது உங்களுக்கு?
ம் 10,000 தருவாங்க, 15,000 தருவாங்க. ம் ம்
அப்படியா? இப்போ பிள்ளையும் படிக்கிறார் அப்படியா?
ம் 11 வயசு.
எத்தனை வயசு? 11 வயசா?
ம் பக்கத்தில் இந்த ஸ்கூல்.
பள்ளிக்கூடம் இது பக்கத்தில் இருக்கா ஸ்கூல்?
ம் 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 ஓ பிரச்சனை இல்லை.
ஓகே. படிக்கிற ஆள் நல்லா? சரி. இப்போ உண்மைக்குமே வந்து நான் இப்போ சத்தியமாக சொல்கிற விஷயம் வந்து அண்ணா வந்து உங்களுக்கு இந்த கால் மட்டும் இருந்திருக்குமா இருந்து சொன்னால் இன்றைக்கு உங்களோட நிலைமை வேறையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன?
அப்படி இல்லைண்ணா, ஏக்கம் ஒன்று இருந்தால் காலத்துக்கு வந்தால் எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குண்ணா.
ஆ
ரெண்டு கை இல்லாத அண்ணன் இன்னும் பானம் ஓடுவார்.
ம்
அண்ணன் இருந்தா இப்படியெல்லாம் ஆட்டி நான் ஹெல்ப் கேட்டிருக்கவே மாட்டேனே. ஆடே கை நீட்டி கேட்டிருக்க மாட்டேன்.
ம் நீங்கள் அழாங்க, உண்மை அழாகிறேன்.
ஏதோ எனக்கு வேலை ஒன்று தந்துருப்பாங்கண்ணா.
ஐயோ.
நான் போராளியாக இருக்கக்குள்ள ரெண்டு கண்ணில் இல்லாத ஆக்களும் வேலை கொடுத்தாராண்ணா.
ம்
சும்மா இருக்க வச்சு சாப்பாடு கொடுக்கல.
ம்
அது ஒரு தாக்கண்ணா மனசுக்குள்ள பெரிய ஒரு இது.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த கால் இல்லாமல் போனது கூட பிரச்சனை இல்லை, அண்ணன் இல்லாமல் போனது தான் உங்களுக்கு சரியான கவலை என்ன?
ம் உண்மை கதைண்ணா.
ம் அது உண்மைதான். உண்மை. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புன்னா இந்த கடைசி சண்டை மூடி கடைசி.
அண்ணா ரெண்டு கையும் இல்லாத அண்ணானா காய இன்னொரு உயிரை காப்பாத்துறாருன்னு நினச்சி பாருங்க.
ம்
இப்போ பாருங்க, ஒரு கால் இல்லைன்னா ஒரு வேலை கேட்கறதுக்கு அடே இவனுக்கு கால் இல்லை,
எவ்வளோ மதிக்கிறாங்களே இல்லைன்னா இப்போ வேலை
கணக்கே கால் இல்லைன்னா சட்டியை கொண்டு பிச்சை எடுத்தாலும் அது என்னன்னு சொல்லலை.
இல்லை. உண்மையாக தான். இந்த என்ன சொல்கிறது, இந்த கை மெல்லி சேர்ந்தாலே இவன் மூட்டை தூக்க மாட்டான்னு விட்டு போயிடுறாங்க. ஒரு வேலைக்கும் இப்போ உடல் தகுதியை பார்த்தேனே.
ம் ரெண்டு கண் இல்லாதானே கதிரையை போட்டு கயிறு ஒன்று கோன் அடித்தா இழுத்துட்டு விடுறது.
ம்
அவங்க வேலை தான்.
ம் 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 ம்
அவருக்குரிய பட்ஜெட் எல்லாம் கிடைக்கும். ரெண்டு காலில் ஒரு பட்ஜெட் அவருக்கும் கிடைக்கும்.
ம்
அப்படின்னா இப்போ அவருக்கு நினச்சி பாருங்க, அவருன்னா பிச்சை தான் பிச்சையும் எடுக்கல அப்படி.
ம் ம் இப்போ என்னென்னு சமாளிக்கிறீங்க அந்த 10,000 15,000? நீங்கள் தனியாக என்றாலும் தனியாக ஆளுக்கே காணாது.
ஆனால் அதில் சம்தியில் ஒரு போடுவாங்க நான் ஒரு 9,000 ரூபா இந்த ஊனமற்ற காசு இல்லை.
பிள்ளையோட படிப்பு மாசமா?
அப்போ அதில் அதுலேயும் எடுக்கிற ரொட்டேஷன் என்ன தான் சரி காணாதான்.
ம் ம் ம்
இப்போ அப்படி தான் ரொட்டேஷனில் காணாட்டி சவரம் கிட்ட கேட்டால் அதுவும் தெரியும் தானே. எல்லா சவரமும் ஒரே மாதிரி இருக்காது, தெரியும் தானே.
ம்
சில தரும் தரும், சில தரும்
அப்போ சரி, இப்போ உங்களுக்கு நான் என்ன ஒரு தொழில் ஒன்றை வந்து எங்களோட உறவு மூலமாக இதை என்ன செஞ்சு தரலாம்னு சொல்கிறீங்க? இப்போ
எந்த அபிப்பிராயம்னா ஒரு கோழி கொஞ்சம் வேண்டி வளர்ப்போம் உண்டு.
என்ன அந்த ஊர் கோழியா இல்லை மேஸ் கோழியா?
மேஸ் கோழி.
அப்படியா? உடனே 30 எத்தனை நாளில் வளர்த்து அது?
45 நாளில் ரோட்டர். இப்போ அதை எடுத்தால் ரொட்டேஷனில் அப்படி வளர்க்கணும். இப்போ 40 50 கோழின்னு சொன்னால் 50 கோழி முடிஞ்ச பிறகு திரும்ப குஞ்சு எடுத்தால் ஓடுறது போயிடும்.
ம் ம்
இப்போ 15 நாளைக்கு கொண்டுனா இன்னொரு 15 நாளைக்கு அதுக்கு 10 அப்படி பண்ணி ரொட்டேஷனில் போய் கொண்டே இருக்கணும்.
ம். இப்போ நீங்கள் கோழி பண்ண மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு 100 கோழியை வச்சு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வைங்க.
ம் ம் ம்
இப்போ அதுக்கு தேவையான மேசுகள் அதில் விற்பனை செய்ததெல்லாம் நீங்கள் என்னண்டு உங்களுக்கு இப்போ போக்குவரத்துக்கெல்லாம் என்ன பிரச்சனையா உங்களுக்கு?
இப்போ போக்குவரத்து பிரச்சனை, சைக்கிள் நிற்கிது.
சைக்கிள் ஓடுவீங்களா?
சைக்கிள் ஓடுவோம், பைக் ஓடுவோம், வாகனம் ஓடுவோம்,
என்ன சொல்கிறீங்க? சைக்கிள் ரெண்டு ஓடுவீங்க ஒத்த காலில்?
மோட்டாய்க்கு ஓடுவேன்.
சரி
இந்த மாடல் சைக்கிள்லாம் சின்ன பையன் கிளச் மாடல் சைக்கிள். மஹேந்திரா வாகனமெல்லாம் ஓடுவேன்.
ஆ
தெரிஞ்ச சிநேகிதமெல்லாம் நம்பி தருவாங்க, மஹேந்திரா வாகனமெல்லாம் தருவாங்க, ஓடுவேன்.
வாகனம் கொஞ்சம் ஓடலாம்னு நினைக்கிறேன் ஒத்த காலில் பிரேக் அப்படி தானே?
பைக் கையால் குனிஞ்சு கியர் போடுவேன்.
அப்படியா?
நீ அடுத்த முறை வரும்போது கிளச் பைக் கொண்டு வாங்க, நான் ஓடி காட்டுறேன்.
சரியா? உண்மையாவா? என்ன ஆ
திறமை இருக்கிறேன், நான் எல்லாம் செய்வேன். இந்த தூண்லாம் ஏறுவேன், இப்போ ஏறிக்கொள்ள இயலாது.
வயசு போயிட்டு சும்மா
வயசு இல்லை, இந்த கை பிரச்சனை, இந்த கை இழுத்துட்டுன்னு கையில் ஃபுல்லாக வெடினா இந்த கை தலை பின்னுக்கெல்லாம் ஃபுல்லாக வெடிங்க.
கையில் என்ன உங்களுக்கு இழுத்து? ஆ ஆ
அதுக்கு தானே கிளினிக் போகணும்னு சொன்னேன்.
இதென்ன இதெல்லாம் என்ன படியா ரவுண்ட்ஸா?
எல்லாம் ரவுண்ட்ஸ் இங்கே, ரவுண்ட்ஸ் இங்கே, கையெல்லாம் ஃபுல்லாக வெடி. இதுக்கெல்லாம் தகடு வச்சது.
என்ன இவ்வளவு ஒரே நேரத்தில் இவ்வளவு தாக்கு?
அப்போ அடிக்கக்குள்ள சைடில் இருந்து அடிச்சு விட்டாங்க, கவனிக்கல.
என்னது என்ன கொண்டு?
T56 என்ன வந்து அடிச்சு அது இலங்கை இந்த ரெண்டு பேரும் உணர்ச்சி இல்லை.
ஆ T56ண்டா இப்படி அது எனக்கு விளங்கல.
இங்கே பாருங்க,
துவக்க இல்லை AK-47 மாதிரி T56 மாதிரி அப்படியா?
T56 துவக்குது. ம் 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 ம்
அப்படியா? அப்போ கால் என்ன போனது T56ல்? அப்போ
5 இன்ச்சு 60 செல் விழுந்து.
அப்படியா?
வாசலில் வந்து விழுந்துட்டு
இப்போ இந்த கால் போகிறதுக்கு முதலே இந்த காயப்பட்டீங்களா இல்லை ஒரே நேரத்தில் நடந்த அந்த காயங்கள் தான்?
கை காயம் பட்டு ஒரு அளவு பிரச்சனை இல்லை, செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ
அரைக்காயத்தோடு தான் எனக்கு காலெலாம் போடும்.
அப்படியா?
ஒரு அரைக்காயம். அப்போ அதில் கடைசியில் எல்லாம் காயப்பட்டாக்கெல்லாம் எல்லாத்தையும் இதாக இருக்கிறது.
ம் ம். அப்போ இது கடைசியாக இங்கே இப்போ நீங்கள் இதில் ஆனந்தபுரத்தில் இப்போ நீங்கள் அதுக்கு பிறகு கால் போய் இடமேருந்து எங்கே மட்டும் போனீங்க?
காலெல்லாம் போய் கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து பதவி எங்கெல்லாம் கூட மன்னார் ஹாஸ்பிட்டல்லேருந்து மன்னார்லேருந்து
எந்த ஹாஸ்பிட்டல்? ஆ என்னண்டு ஒரு போராளியாக காயப்பட்டு நீங்கள் என்னண்டு உங்களை மன்னார் பக்கம் கொண்டு போயிருப்பாங்க?
கப்பலால் கூட திருகோணமலை கொண்டு போனாங்க.
யார் அதை கொண்டு போகிறது? இயக்கம் கொண்டு போய் விடுறதா இல்லாட்டிக்கு செஞ்சிலுவை சங்கம்?
இல்லை இல்லை, எங்களோட ஒண்டோட்ட சவரம் செஞ்சில் தான் ஏற்றிட்டு போனேன் கப்பலில்.
அப்படியா?
என்னோட ஒண்டோட்ட சவரம் என்னைய கொண்டு போனார்.
ஆ
கொண்டு போனால் அப்புறம் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வச்சு போராளி இனம் கண்டு கொண்டு போய் தடுப்பு மாமலை வச்சு விசாரித்து இப்படி பிறகு விட்டுட்டாங்க.
ம்
அப்புறம் அக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் அண்ணாக்கள் இப்படி இருந்ததெல்லாம் உறுதி பார்த்து விட்டுட்டாங்க.
அப்படிதான். ம். அண்ணாக்களும் என்ன போராளிகளாக இருந்தவளா இல்லை
அண்ணா வந்து சால்சன் இது சால்சன் அமுதா பன்னெண்டு பொடிகார்ட்.
உண்மையாவா? ஆறு ஆட்டப்படிக்கா?
சால்சரணி அவர் இல்லை சால்சன் அது வந்து
ஓ, பிரபாகரனுடைய மகன் சால்சனி என்றது தலைவற்ற மகன் தானே? சால்சனி படையணி என்று கொண்டு இருக்கு.
படை சால்சரணி படை அதில் டீம்னா என்ன உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். அவரும் ஒரு தாக்குதல் தளபதி தான், தாக்குதல் தளபதி.
ஆ ம்
அவருக்கு ஒடிகாட்டாக இருந்தார். மற்ற தங்கச்சை பிடிச்சிட்டு போனது. மற்றது துக்கா கடை டிரைவர் எங்கட அக்கா.
துக்கா கடை டிரைவரா?
டிரைவர்.
எல்லாருமே இருந்துருந்தோமா?
அக்கா இருக்கிறா, மண்டையில் காயம்.
டிரைவராக இருந்தவா இருக்கிறாவா?
அவ இருக்கிறா, தப்பிட்டா.
ஆ. அப்போ எத்தனை மாவீரர்கள் போட்ட?
காயப்பட்டு வந்து ரெண்டு மாவீரர்.
2 மாவீரர், 2 போராளிகள் என்ன?
ம் ம் ம்
முன்னாள் போராளி. ஓகே. இப்போ அக்கா நல்லா இருக்கிறாவா? அப்புறம் இப்போ துர்கா அக்காவோட இருந்த அக்கா நல்லா இருக்கிறாவா?
கல்யாணம் முடிச்சு இருக்கிறா.
பரவாயில்லையா? கஷ்டங்கள் அப்படி ஒன்றும் இல்லையா?
ம் மனசண்டை வழியில் கொஞ்சம், அவ வர்ற வழியில் கொஞ்சம் அப்படி.
பரவாயில்லையா? ஆ.
அது வேலை சிஎஸ்டியில் வேலை செய்கிறா.
சிஎஸ்டிலையா? ஓகே.
பிரச்சனை அரசு வேலை.
ம் ம் ம். சரி, அப்போ உங்களோட எதிர்கால இதை பற்றி கதைப்போம். அப்போ என்ன உங்களுக்கு செஞ்சு தரது? நான் நிச்சயம் வந்து உங்களோட விஷயத்தை கதை பண்ணேன். எங்களுக்கும் போராளிகளுக்கு உதவி செய்கிறத விருப்பம்.
எனக்கு எனக்கு ஒரு கோழி வளர்க்கக்கூடிய மாதிரி வேற இந்த எங்கேயும் போட்டுட்டு போய் எங்கேயும் போக கோழி இந்த வீட்டோ இருக்கா சும்மா
ம் சரி, ஓகே. இதுதான் உங்களோட கிச்சன். கிச்சன் ஒரு பார்க்கட்டா? நீங்கள் நான் பார்க்குறேன், வாங்க. ஏழுமா உங்களால் நடந்து தெரியும்? ஏழு மண்டா வாங்க. இல்லாடி இது என்ன மழைக்கெல்லாம் சமைக்கவே இல்லாத போல இருக்குதுங்க.
பாருங்க.
மழைக்கு எனக்கு கோல் அடிச்சிருங்கண்ணே. ஓ, தரப்பால் இல்லாமல் ஒழுகி கொண்டிருக்குன்னு இந்த மழை டைமில் வந்து நான் கோல் பண்ணியிருந்தேன்.
வேற எதுவும் தரப்பால் வாங்க.
அப்போ நான் மழை டைமில் வந்து நான் குருணைக்கு அங்கே வரையலாம் போயிட்டு நிறைய இடங்கள் எல்லா இடமும் போய் போய் தெரிஞ்சாலும் உங்களை விட்டு வரையலாம் போயிட்டு பார்ப்போம்.
சரி சரி சரி.
அடுத்த மழைக்குள்ளெல்லாம் செஞ்சிருவோம். நீங்கள் தான் சமையல் இல்லாமா சமைப்பீங்களா?
எல்லாம் தான். ஓ, இதில் கரை வச்சு சட்டி பானை கழுவுவேன்.
அப்படியா?
கழுவி போட்டு கரை வச்சா இல்லைன்று எல்லாம் செய்வேன்.
ம் ம்.
இவ்வளோ
ஏன் சரம் எல்லாம் கிழிஞ்ச சரம் போட்டுருக்கீங்க?
வீட்டில் கூட்டுறது தானே.
ஆ ஓகே.
அதெல்லாம்
சில பேர் சரம் உண்மை சொல்லுங்க, சரங்கள் கட்டுப்பாடா?
ஒன்று தேவை விடு.
ஆ வாங்குங்க சரங்கள் என்ன. அப்புறம் வந்து பாருங்க, 10,000 ரூபா காசு இருக்குது. சமையலுக்கும் வச்சுக்கொள்ளுங்க. முதல்ல நல்ல சரம் கொண்டு வாங்குங்க.
நன்றி. ம் ம்
வீட்டு கட்டி கொண்டு தெரிகிற மாதிரி. இதை வந்து உங்களுக்கு வந்து சுவிஸில் இருக்கிற பிரவீன் அண்ணான்னு சொல்லி உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருக்காரு.
ம் அதான் அண்ணா.
உண்மைக்குமே அவருக்கு யாருக்கு கொடுங்கோன்னு சொல்லலை, யாராவது கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுங்கோன்னு சொல்லியிருந்தவர்.
ம் ம்
இந்த காசை ஒரு போராளிக்கு கொடுத்து இன்றைக்கு வந்து சந்தோஷப்படுவேன்னு நான் நினைக்கிறேன். அப்போ பிரவீன் அண்ணாக்கு
அதான் அந்த அண்ணாக்கு ரொம்ப நன்றி. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். பாய் தான்.
சரி, ஓகே, நன்றி பிரவீன் அண்ணா. இப்போ இவருடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்க, இருங்க இருங்க இருங்க. மற்ற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் ஒரு முன்னாள் போராளியாக இருந்திருக்கிறார். அதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து காயப்பட்டு தன் காலையும் வந்து இழந்திருக்கிறார். இப்போ வந்து இங்கே ஒரு இடத்துல ஏற்கனவே அவர் சொன்ன விஷயம் தான் தெளிவாக சொல்கிறேன். வாட்ச்மேனாக வேலை செய்கிறார். அங்கே 10,000 ரூபா இல்லை 15,000 ரூபா காசு கொடுக்குறாங்க. ஸோ இந்த காசை கொண்டு தான் அவருக்கு ஒரு 11 வயசில் வந்து மகனும் இருக்கிறார். வச்சு தன் காலத்தை வந்து ஓட்டி கொண்டு இருக்கிறார். பட் ரெண்டு அவங்க சகோதரங்கள் வந்து முன்னாள் மாவீரர்களாக இருக்கணும். அதே போல் வந்து அக்காவும் போராளியாக இருந்திருக்கா, முன்னாள் போராளியாக. இப்போ வந்து இவரால் வந்து நான் பார்த்ததால வந்து நல்ல திறமை இருக்குது. ஆனால் அவரால் வந்து வேலை செய்யலை. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து ரெண்டு கையும் உண்மைக்கு நான் இதில் உங்களை குறையா சொல்கிறேன் இல்லை, இந்த வெளிப்படை அந்த உண்மையை சொல்லுவாங்க. ரெண்டு கையும் ரெண்டு காலும் இருக்கிறவங்களே வேலையை கூட்டின்னு போகிறாங்க. எத்தனை குடும்பங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க தெரியுமோண்ணா? உங்களுக்கே தெரியும்.
ம்
எத்தனை படிகள் எத்தனை பேர் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் சார், அதில் கூலி வேலை இல்லாமல் இருக்கிறாங்க.
ம் ஒரு அண்ணனா அந்த ஆனர தாக்குதலில் இருந்த அண்ணா ரெண்டு கண்ணும் இல்லை, ஒரு கண்ணும் இல்லை, ஒரு கையும் இல்லை, பிச்சை எடுக்கிறாருன்னா யாழ்ப்பாணத்தில் கண்டு அழுதுட்டு இருந்த காசை கூப்பிட்டு சாப்பாடு வேண்டி கொடுத்துட்டு வந்தேன்னா சரியா எனக்கு இதாக போயிட்டு நினச்சி பாரு.
ம் ம் அதானே. ம் அதான் அதான்.
இதே அண்ணன் இருந்திருக்குமா இருந்தா அவருக்கு வேறு லெவலில் இருந்துருப்பாருண்ணா.
ம் நல்லா இருக்க வேண்டிய ஆட்கள்லாம் இப்போ எல்லாம் மாறி போய் எல்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமைன்றத கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமையாக இருக்குண்ணே. இப்போ அந்த போராட்டம் இருந்திருந்தா
அதே அண்ணன் இருந்திருக்கும் மாதிரி நினச்சி பாருங்க.
நாங்கள் அடிக்கடி சொல்லு, நான் இப்போ ஹீரோவாக இருந்தாங்களா அப்போ நாங்களாம் சின்ன பிள்ளைகள், அப்போ எங்கள் போராளிகளை நாங்கள் சைக்கிள்களில் போய் வந்து நாங்கள் ஒரு ஹீரோ மாதிரி பார்த்து நாங்கள் இன்றைக்கு பிச்சை எடுக்கிறாங்க.
யாருக்குமே இந்த வேலை தெரியும். ஒரு வாகனம் சரி, ஒரு ரைபிள் சரி, எந்த பொருளுமே இது ஓடுவியான்னு தான் கேட்பாங்க.
ம் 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 ம்.
அப்படி பழகினால் தானே அண்ணா.
சரி, அப்போ இவருக்கு வந்து இதான் இவருக்கு நாங்கள் ஒரு தொழில் ஒன்று ஆரம்பித்து கொடுக்கணும். இவர் இந்த கிச்சன் அவர் என்ன நான் வந்தோடனே வந்து இந்த குசினி ஏதாவது செஞ்சு தாங்க தம்பி என்ன கேட்டவர். அப்போ நான் சொன்னேன், அது பெரிய பட்ஜெட்டாக முடியும்னு நினைக்கிறேன். என்னண்ணா எவ்வளோ வேணும் இதை நீங்கள் குசினி செய்கிறேன்டா?
இல்லை இப்போ விலைவாசிகள் தான் வாங்கக்குள்ள தான் தெரியும்.
அதான் நான் இப்போ ஸ்டார்ட்லேயே நான் உறவுகள்கிட்ட வந்து இதை செஞ்சு விடுங்கன்னு சொல்லலாது.
உண்மைதான்.
பாப்போம், அந்த உறவுகள் யாராவது உங்களுக்கு அந்த இதையும் கிச்சனையும் செய்து தரதுக்கு முன் வரலாம். என்ன பெருசாக இல்லாட்டிக்கும் இதோட ஒரு கல்லை வச்சு கட்டி உங்களுக்கு அப்படி செஞ்சு தான் சரிதானே?
ம் சும்மா ஒரு கதை கொண்டு போட்டுட்டு இப்படி ஒரு சாமான்கள் வச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருந்தால் காணும்.
ஓகே. ம். அது பாருங்க, இல்லாட்டி இயன்றது அவருக்கு அந்த மேலே தகரங்கள் போட்டு ஒழுக்கு இல்லாமல் கூட இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். மிக முக்கியமாக அவருடைய அந்த தொழில் வாய்ப்பை வந்து முன்னேற்றி விட்டீங்கன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் முன்னுக்கு வந்துடுவார். ஏன்னா அந்த கோழி வளர்ப்பு தானே, கோயிலர் கோழி வளர்க்க போகிறீங்க என்ன?
ம் ம் ம்
அப்போ பரவாயில்ல, ஒரு முயற்சி ஒன்று இருக்குது. ஊர் கோழிகள் ஒரு 5-6 வளர்க்குறீங்க போல, உங்களையா 10 கோழி கிட்ட வளர்க்குறீங்களா?
இல்லை 5 10 கோழி தரு. ம்
பரவாயில்ல, நல்ல முயற்சியா. இப்போல்லாம் சில பேருக்கு கோழிகளை வாங்கி கொடுத்தா வளர்க்குறாங்கல்ல, கோழி கோழின்னு கேட்டு வாங்குறாங்களா? ஆனால்
அம்மா 2 தந்துச்சு கோழி, யார் முட்டை எடுத்து அடை வச்சு இப்போ கொஞ்சம் கோழி ஒரு 10 கிட்ட வச்சிருக்கேங்க.
ஆ ஆக்கிட்டீங்க. ம். சரி, நான் இப்போ உங்களுக்கு அந்த முதல் கட்டமாக ஏதாவது உறவோட வந்து கதைச்சு உங்களுக்கு அந்த இந்த விஷயத்தை செய்து தரேன். சரியா?
ஓகேண்ணா, ஓகே, பாய் பாய் பாய்.
போயிட்டுட்டாண்ணா, பாய் பாய். ம். ஓகே.